சுமார் இப்போ 12 வருட காலமாக வந்து நான் வந்து முழு நேரமாக நடனத்தை வந்து நடத்தி வர்றேன். ஆரம்பத்தில் நம்ம வந்து சிறுவர்களுக்கு தான் நடன வகுப்புகளை ஆரம்பித்தோம். பிள்ளைகள் ஆடுறதை பார்த்துட்டு பெற்றோர்கள் வந்து எஸ்பெஷலி மதர்ஸ் பார்த்துட்டு சில பேர் என்னை அப்ரோச் பண்ணாங்க, நீங்கள் ஆரம்பிக்க முடியுமா தாய்மார்களுக்கு வகுப்புன்னு. நான் ஆக்சுவலி ஆனஸ்ட்லி நான் ஆரம்பத்தில் ஹெசிடேட் பண்ணேன். ஏன்னா பரதநாட்டியங்கிறது ஒரு ரொம்ப கடினமான ஒரு நடனம். அது வந்து ரொம்ப உழைப்பு போடணும். சிறு பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சின்ன சின்னதாக அவங்களுக்கு வந்து we are molding them in a way. இப்போ வந்து கொஞ்சம் தாய்மார்கள் வந்தாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலை எப்படி, I mean, how is their health, how is their fitness, so அதனால அவங்க கமிட்மெண்ட் எப்படி இருக்கும். ஏன்னா it takes a lot from me. இந்த கலையை கற்றுக் கொடுக்குறது வந்தமா கற்றுக்கிட்டோமா போனோமான்னு இல்லை, அவங்கள அந்த சரியான வழியில் நம்ம வந்து நடத்தி செல்லணும். அதுக்கான முறையாக நம்ம கற்றுக் கொடுக்கணும். இவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்க்கு கொஞ்ச நாள் வந்துட்டு அப்புறம் லீவ் பண்ணாங்கன்னா it is too much of an emotional investment for me. நான் ஆரம்பத்தில் அது கொஞ்சம் வேணான்னே விட்டுட்டேன். அப்புறம் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ நினச்சேன் சரி ஆரம்பிப்போமே, இதில் தான் என்ன இருக்குது, ஆரம்பிச்சு தான் பார்ப்போமே. என்ன இதில் சர்ப்ரைசிங்னா அவங்க ரொம்ப கமிட்டடாக வந்து பண்ணுறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப உண்மையாகவே வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
நான் வந்து சிறு வயதுலேயே ஒரு 6-7 வயசுலேயே வந்து நடனம் கற்று தொடங்கினேன். ஸோ அதில் வேலை காரணத்தால் அந்த ஷிஃப்ட் ஒர்க் அதனால் வந்து நடனத்தை விட வேண்டியது இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிவிட்டு பிள்ளைங்களாம் வந்துட்டோன்னா ஒரு 12-13 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் வந்து எனக்கு நடனம் ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. சொல்ல போனால் ஓம்கார் நான் அவளை சேர்த்து விட்டுட்டு அவள் ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் மாரியம்மன் டெம்பிளில் ஆடுறப்ப தான் அது ஏன்னு தெரியல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண்ணெல்லாம் தண்ணியெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து யோசித்தேன், இவ்வளோ உணர்ச்சி வச்சுக்கிட்டு நான் ஏன் மறுபடியும் ஏன் நான் போக மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் பேசிட்டு ஓகே நானும் ஆரம்பிக்க போகிறேன்னு ஆரம்பித்தேன். ஸோ ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு.
இப்போ எனக்கு 49 வயதாகிறது. நான் வந்து 6 வயதுலேருந்து பரதநாட்டியம் கற்றுக்கொண்டு இருக்கேன். எனக்கு 18 வயசுலையும் 14 வயசுலேயும் 2 மகள்கள் இருக்கிறார்கள். இப்போ நான் திருமணம் ஆகிற வரைக்கும் பரதநாட்டியம் கட்டியிருந்தேன். பிறகு திருமணம், குழந்தைகள், வீட்டு பொறுப்புகள் போன்றவை வந்த பிறகு தற்காலிகமாக நடன வகுப்புகளை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு 10 வருட காலம்னு சொல்லலாம் இடைவெளி இருந்துச்சு. பிறகு 2016 2 மகள்களும் வளர்ந்து விட்டார்கள். அப்பொழுது வந்து மீண்டும் நடன வகுப்பு தொடர முற்பட்ட போது மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டேன். ஒரு 2 வருட காலமாக சிகிச்சை பெற்றேன். குடும்பத்தின் தூண்டுகோலாக இருந்தார்கள். ரொம்ப உற்சாகம் கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து சிகிச்சை பெற்ற பிறகு மீண்டும் நடன வகுப்பை தொடர முற்பட்ட போது அவர்கள் மிகவும் ஊக்கமாக இருந்தார்கள்.
எனக்கு 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் எனக்கு நடனம் பள்ளியில் சேர்ந்து நடனம் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் ஒரு உற்சாகத்தில் ஒரு ஆர்வத்துலேயும் நான் வந்து சேர்ந்தேன். நடனம்ன்றது வந்து எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துட்டு தான் இருந்தது. பள்ளி விழாக்களில் வந்து நடனம் ஆடியிருக்கேன். ஆனால் அதற்கு மேற்கொண்டு என்னால் ஒரு பரதநாட்டியம்ன்ற முறைப்படி நான் எதுவும் கற்றுக்க எனக்கு சந்தர்ப்பம் வாய்க்கல. கடமை முதல்ல நின்னனால எனக்கு இதற்கான நேரத்தை என்னால் ஒதுக்க முடியல. என்னோட பெண் வந்து இங்கே தான் நடனம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் என்னை வந்து உற்சாகப்படுத்தினாங்க. ஏன் நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடாது? ஏன்னா எனக்கு ஆர்வம் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் எனக்கு மிகுந்த தயக்கம் இருந்தது. முடியுமா இந்த வயசில் நம்மளால் அந்த எனர்ஜி இருக்குமா, ஸ்டெமினா இருக்குமா அப்படின்றது வந்து ஆசிரியர்கிட்ட பேசினேன். அவங்களும் உற்சாகப்படுத்தினாங்க. 2-3 நடன வகுப்புகள் வந்த பின்னரே எனக்கு அது ஓரளவுக்கு நம்மளால் முடியும், முயற்சி செஞ்சு பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் முயற்சி செஞ்சேன். எனக்கும் ஆர்வம் இருந்ததுனால என்னால் ஓரளவுக்கு செய்ய முடிஞ்சது.
எனக்கு இந்த வருடம் 46 வயசாகுது. I'm full time working professional. Primary ஸ்கூலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தோம் ஸ்கூலில். அதுக்கப்புறம் செகண்டரி ஸ்கூல் அந்த மாதிரி போனதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணலை, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். Because studies கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தனால. கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு 3 பசங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து டான்ஸே முறைப்படி கற்றுக்க ஆரம்பித்தேன். டான்ஸ் கற்றுக்க போது எனக்கு ஒரு 39 வயசு இருக்கும். And I never looked back and regretted. எனக்கு வந்து I made the right decision. எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்தது அந்த டைம். 3 பசங்க, பையனுக்கு 5 வயசு, பொண்ணுக்கு 3 வயசு, அப்புறம் 3வது பொண்ணுக்கு 1 வயசு. அந்த டைமில் ஒரு அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி எனக்குன்னு நேரம் ஒதுக்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டனால நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி ஓம்கார் ஆர்ட்ஸில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணினேன்.
அவங்களுக்கு வந்து இது ரொம்ப சேஃபான என்வாயர்மெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் எல்லா வயதினரையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அவங்க வந்து 40 வயதுக்கு மேலே இருக்கட்டும், 50 வயதுக்கு மேலேயா இருக்கட்டும். அண்ட் எனக்கு ஏன்னா I do a lot of programs, நிறைய பெர்ஃபார்மன்சஸ். அதில் 5 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் ஆடுவாங்க எல்லாருமே. அதனால் அவங்களுக்கு வந்து they feel oh nice also that they can also perform. அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து இளமை உள்ளவங்க தான் டான்ஸ் ஆடணும், ரொம்ப ஏஜிசம் இருந்துச்சு டான்ஸில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜிசம் குறையுது. எல்லா வயதினரும் ஆடலாம். அவங்களால எவ்வளோ அழகாக ஆட முடியுமோ அந்த அழகை நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் மேடையில் கொண்டு வரேன். ஸோ இதில் என்ன சவால் இருக்குன்னா, நான் வந்து இதுக்காக வந்து அவங்களுக்கு நான் தனியாக ப்ரோக்ராம் க்யூரேட் பண்ணணும். எப்படி வந்து சிறுவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறேனோ அதே அப்ரோச்சை நான் வந்து பெரியவங்களுக்கு வந்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா சிறுவர்களுக்கு அதே அளவை நான் வந்து 20 தடவை 30 தடவை ஆட வைக்கலாம், because they have the strength and the ability. ஆனால் அடல்ட்ஸ் நான் பண்ணேன்னா அதை அவங்கள நீயை பாதிக்கும். இவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பிள்ளை பெற்றுட்டு வந்திருக்காங்க. அதே எதிர்பார்ப்புகளை நான் அவங்க மேலே திணிக்க முடியாது. It's not fair. அவங்க வரதே வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு, அவங்களுடைய ஆசைகளை தீர்க்கிறதுக்கு அந்த மாதிரி வராங்க. அவங்கள போய் பண்ணு, உட்கார அரைமண்டி இல்லை முழுமண்டியில் உட்காரு குதி அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு அவங்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும்.
நிறைய சவால்கள். ஒன்று வந்து சிறு வயதாக இருக்கும்போது சரி அந்த அந்த ஸ்டெமினா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. After pregnancy lot of hormonal changes இருந்துச்சு. ஸோ அந்த சேஞ்சஸை வந்து கட்டுப்படுத்தி எல்லாம் மறுபடியும் நடனம் ஆடுறது வந்து ஒரு பெரிய சவால் நம்மளுக்கு.
நேரமும் வந்து கண்டிப்பாக ஒரு சேலஞ்சு தான். நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் ஒரு சிங்கிள் மதர் கூட. என் கணவர் காலமாயிட்டாங்க. நான் தான் என் குழந்தைங்களுக்கு. இந்த நிலையிலையும் எனக்கு என் குழந்தைங்க நிறைய ஊக்கம் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் போகணும், வெளியில் உங்கள் மனசை வந்து நீங்கள் திசை மாற்றணும் அப்படின்னும் போது நடனம் வந்து எனக்கு ஒரு தியானம் மாதிரி இருக்குது. என்னை மறந்து என்னைய வேறு விதத்தில் வெளிப்படுத்துறதுக்கு அது ஒரு யுக்தியாக நான் பார்க்குறேன்.
Even though I'm an adult learner, அவங்க வந்து முறைப்படி தான் கற்றுக் கொடுத்தாங்க. கிரேட் 1 கிரேட் 2 என்ன சிலபஸ்லாம் சொல்லிக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் தெம் பிள்ளைங்க ஆடி அதுக்கப்புறம் அம்மா பார்த்து அவங்களுக்கு ஆசை வந்து தான் அவங்க ஆட ஆரம்பிப்பாங்க. என்னோட என்னன்னா, நான் வந்து எனக்கு ஆசை இருந்ததுனால நான் ஆட ஆரம்பித்தேன்.
பல சவால்கள்லாம் தாண்டி வந்து நானும் என்னோட மகளும் வந்து வார வாரம் டான்ஸ் கிளாஸ்க்கு வருது. அப்புறம் நடனத்தை கற்றுக்கிட்டு அப்புறம் பல நிகழ்ச்சியில் ஆடுறோம். இந்த சிவராத்திரி, நவராத்திரி, அப்புறம் ஓம்கார நாய், இந்த மாதிரி பல நிகழ்ச்சியில் ஆடுறதுல வந்து ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனநிறைவு கிடைக்குது.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டீனேஜர்ஸ் 11 வயதினர் வந்து தொலைபேசி, அவங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா, அதுலேயே தான் நிறைய நேரத்தை செலவழிக்கிறாங்க. பெற்றோர்களுக்கு சில நேரம் பிள்ளைகள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. Because teenagers அதுதான் அவங்களுடைய சுபாவம் இல்லையா? இப்போ நடனத்தின் வழியாவது நாம் வந்து அந்த கொஞ்ச நேரமாச்சும் ஒரு வாரத்தில் ஒரு காமன் ஆக்டிவிட்டியில் நம்ம பாண்ட் பண்ணுறோம். அப்படி பாண்ட் பண்ணும்பொழுது நம்ம வந்து ஒரே ஒன்றா போய் சேர்ந்து நகை வாங்குகிறோம், ஒன்றா உட்காந்து ஒப்பனை பண்ணுறோம், ஒரே நிகழ்ச்சிக்கு நம்ம போகிறோம், ஒரே நடன நிகழ்ச்சிகளை பார்க்க போகிறோம், யூடியூப்பில் உட்காந்து ஒரு நடனத்தை பார்க்குறோம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம், ஒரு காமன் கிரவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ it's ஒரு நல்ல வகையாக நம்ம வந்து நம்மளுடைய மகளோடு பாண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. I think இங்கே உள்ள நிறைய தாய்மார்கள் வந்து அவங்களுடைய டாட்டர்ஸோட அவங்க நடனத்தை பற்றி பேசி நடனத்தை பார்த்து பாண்ட் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை அது கொடுக்குது. ஏன்னா பல இன்ஃப்ளூயன்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் நடனத்தின் வழியாவது அவங்கள வந்து நம்ம நம் பக்கம் வைத்துக்கொண்டு நம்மோடு டைம்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு வழி வகிக்கிறோம்.
என்னோட 2 மகள்களும் நான் மேடையில் ஆடி பார்த்ததில்லை. போன 5 வருட காலமாகத்தான் அவங்க நான் ஆடி பார்த்திருக்கிறார்கள். நான் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று மீண்டும் நடன வகுப்புகளுக்கு வந்து நான் மேடைகளில் ஆடும்போது அவர்கள் என்னை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
வந்து கண்டிப்பாக சொல்ல வந்து இதனால நம்ம பிணைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து வளர்ந்துருக்குன்னு. ஏன்னா வந்து முன்னெல்லாம் வந்து நம்ம பேசுவோம் அந்த மாதிரி, ஆனால் இப்போ வந்து பரதநாட்டியத்தை பற்றி வந்து இன்னும் கொஞ்சம் பேசலாம். நம்ம நிகழ்ச்சி போவோம், அதை பற்றி பேசுவோம். அப்போ வந்து நான் மேடையில் ஆடும் போது இல்லை அவங்க மேடையில் ஆடும் போது இந்த அலாரிப்பு லைக் இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கலாம், இல்லை வந்து உங்களோட கண்ணு மூவ்மெண்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு, அதை பற்றிலாம் பேசுவோம். அதனால வந்து நம்ம பேசி பேசி இன்னும் கொஞ்சம் பிணைப்பை வளர்த்து என் அம்மா கூட இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு முக்கியமாக ஒரு அந்த தமிழ் கலாச்சாரத்தை வந்து மேலும் கொண்டு வரணும் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு. ஸோ அதனால் நான் வந்து இந்த நடனத்தில் ஈடுபட்டேன். அதை பார்த்து என் பொண்ணு இப்போ வந்து அவள் ஆர்வம் கொண்டு இருக்கிறாள். அதனால் அதுதான் என்னோட மெயின் குறிக்கோள்.
ஆக்சுவலி தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து அந்த ஹஸ்தாஸ்லாம் கற்றுக்குவோம். கிரேட் 1 சிலபஸ், கிரேட் 2 சிலபஸ்லாம் வந்து அது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து தூங்கவே போவாங்க. அதனால் அந்த bond has definitely become much stronger.
அதாவது பரதநாட்டியம் நான் நினைக்கிறோம் ஒரு ஃபிசிக்கல் ஆர்ட் ஃபார்ம் அப்படின்னு நினைக்கிறோம், கிடையவே கிடையாது. அது மென்டல், ஸ்பிரிச்சுவல். ஸோ அதில் வந்து பங்கு பெறவங்களுக்கு தான் அதோடைய உணர்வு புரியும். அந்த சமயத்தில் அந்த பக்தினா உண்மையாகவே அந்த பக்தியை நம்ம வந்து மனதை கொண்டு வந்து உடலை கொண்டு வந்து தான் நம்ம நடனத்தில் காட்ட முடியும். ஒரு காதல்னா அந்த நேரம் அந்த காதல் உணர்வு நம்ம மனசுக்குள்ள இருக்கும். அதனால நடனம் பயில்றவங்களுக்கு வந்து அந்த பரதநாட்டியத்தை பண்ணும்பொழுது அவங்க மனசுல அந்த நிஜ உணர்வு இருக்கு. அந்த உணர்வை வந்து ஒரு தடவை அது ஒரு அடிக்ஷன் மாதிரி அந்த உணர்வு நமக்கு ஒரு தடவை கிடைச்சதுன்னா அதை வந்து எப்பவுமே வச்சுக்கணும்னு நினைப்போம். ஸோ இப்போ தாய்மார்கள் அவங்க பிள்ளைங்களை வந்து டான்ஸில் சேர்க்குறாங்க. அந்த பிள்ளைகள் அடுத்து அவங்க பிள்ளைங்களை சேர்ப்பாங்க. அவங்களும் அந்த உணர்வு அடைவாங்க. அந்த உணர்வு அவங்கள விட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால என்னைக்குமே பரதநாட்டியம் வாழும் ஒரு நடனமாக இருக்கும்.